அதுல அதுல அதுல
நண்பர்களே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இந்த மாட்டு வண்டி டயரில் தேன் அடை இருக்குன்னு கூப்பிட்டாங்க, அதுதான் எடுக்க வந்திருக்கோம். அந்த டயர் பார்த்தீங்கன்னா இது உள்ள தான் இருந்துச்சு.
இந்த இது ஃபுல்லாக தேன்.
இது ஃபுல்லாக தேன் தான் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு தேன் தேவைப்பட்டால் நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க, தேன் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இதுலேயே ஒரு நம்ம ஒரு பத்து அடிக்கு மேலே வச்சுருக்கோம். இந்த கிண்ணத்தில் ஒரு ஏழு அடை வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு பதினேழு அடை கிட்டத்தட்ட நம்ம எடுத்திருக்கோம். இப்போ
தேன் ஊற்று உள்ள
இது ஃபுல்லாக தேன் தானே.
சுடுது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தேன் தான்.
தேனியா ஒரு பாத்திரம் போடும்.
இந்த மாதிரி தேனே நமக்கு ஒரு அஞ்சு அடை கிட்டத்தட்ட கிடச்சிருக்கு ஃபுல் தேனாகவே.
சரி, அடுத்த ஆட்டம் வரும் பாரு, வெயிட் பண்ணு. என்ன கீழே வரையும் விட்டு வச்சிருக்கு.
அடுத்த தட்டு எடுக்கு.
பார்த்து மேலே ஒட்ட விடாமல் எடு,
அது போ
கீழே ஒட்ட விடாம இருக்க முடியாது.
அது மேலே இந்த பக்கம் இருக்கு.
ஃபஸ்ட்டா
கீழே சாங்கிரி, அதான் அதை எடு.
இதா அப்பா ஃபுல்லாக இருக்கு,
கத்தி வச்சு அறியாத,
ஃபுல்லாக இருக்கு.
தம்பி நீ வந்து இடங்க. என்ன ஃபுல் ஃபுல்லாக இருக்கு?
ஃபுல்லாக தேன் தான். பாருங்க
இப்போ பாரு எவ்வளோ தேன் வரும்னு. இங்கே பாரு,
பாருங்க அப்படியே தேன் தான் ஃபுல் அடையும்.
என்ன தேனே.
இதுதான் நம்மள்ட்ட அடித்து அமாவாசைக்கு தேன் இருக்காது, வேணாம் வேணான்னாங்க.
வச்சிருங்க வச்சிருங்க. அம்மா எப்படி எப்படி தம்பி ஃபுல் ஃபுல்லாக வச்சிருக்கே?
இன்னும் ரெண்டு அடை வரும் பாருங்க. ரெண்டா ஒன்றா. வாடா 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 தங்கம்.
அலா என்ன இவ்வளவு?
ம் அதுதான் இன்னும் ஒரு மாதம் போச்சுன்னா ஒன்றும் இருக்காது,
ஆ
ஆ
முடிஞ்சிட்டா?
வந்துக்கிட்டு இருக்கு. எடுங்க எடுங்க எடுங்க.
அது ஃபுல்லாக இருக்கு.
பாருங்க இதுவும் ஒரு தட்டு
இன்னும் எத்தனை ஆகும் தெரியலையே. அதுக்கப்புறம் கை போகாது போல இருக்கு.
போதும், இதில் வச்சிடலாம். அதில் கிட்டத்தட்ட நம்ம இப்போ ஒரு பதினெட்டு அடிக்கு மேலே எடுத்தாச்சு.
ஏ இருக்காது. என்ன
அடுத்த அடியும் தேன் வாங்க.
அடுத்த அடியும் புல் அண்ட் புல் தேன் தான் நமக்கு. பிளேட் பிளேட்டாக கட்டிக்கிட்டே இருக்குது. அடுத்த பிளேட் எடுங்க.
லேட்டு இல்லை மஞ்சள் மேலே
கையை விட்டு பாரு,
என்ன இப்போ தோலோட
சின்ன
நான் இது வரைக்கும் போதுண்ணே. அதுபட்ட
என்ன அந்த தோலோட திங்கிறீங்களா?
தூக்குட்டா.
இரு இரு இரு, தேன் பூச்சி இருக்கு.
வெயில்
அதுக்கப்புறம் கை உள்ள போதானு தெரியல.
போ முடிஞ்சா?
எடுங்கள் எடுங்கள்.
இன்னும் ஒன்று இருக்கு போல.
முடியல, இன்னும் இருந்துக்கிட்டு இருக்கான். ஏதோ இன்னும் ஒன்று இருக்கா, ரெண்டு இருக்கா, இன்னும் அஞ்சு இருக்கா தெரியல. எடுங்க எடுங்க.
எத்தனை நாள் ஆகும் அது வந்து?
ஏன் நிறைய திங்க விடல தம்பி? நிறைய திங்க கூடாதா?
நிறையா அந்த அளவுக்கு இருந்தால் போதும்,
திங்களா ஏத்துங்க.
மயக்கம் வந்துடும்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
கன்னியமூர்த்தி இருக்கு நம்ம நேரத்துல.
கலியமூர்த்தி வந்துக்கிட்டு இருக்கார். தாத்தா விட்டு வந்துட்டோம். வர சொன்னா இன்னும் வரல.
ஓப்பா இங்க வருதுனப்பா.
ம் இந்த எதுக்கு வந்துட்டா?
உன் கையெல்லாம் போகாது உள்ள.
எடு எடு, மொல்லமாக பேத்து எடு.
சரி.
எங்க கட்டுறது
இதெல்லாம் குடிக்க ஆரம்பிச்சிட்டு.
ம் எத்தனை இடம் இருக்குன்னு தெரியலையே. இதே இருபது அடைக்கு மேலே இருக்கும் போல இருக்கு.
இன்னும் இருக்கா
சூப்பராக ரெண்டு சூப்பர் வேணும் பாருங்க.
ஒன்று இருக்கு இன்னும் ஒன்று
நண்பா? நீ நான் இவ்வளோ நாள் போய் எடுத்திருக்க, இது மாதிரி எடுத்திருக்கியா நிறையா? இதான் ஃபஸ்ட்டா?
ம் எடுத்துருக்கோம், அந்த மாதிரி தான் எடுத்துருக்கோம்.
இல்லை இவ்வளோ தாண்டி எடுத்திருக்கியா?
இது தாண்டியா?
ம் இல்லை.
பனை மரத்தில் எடுத்தோமே.
தாண்டி எடுத்துருக்கோம். இங்கே ஒரு பனைமரத்தில் எடுத்தோம்.
ஆ
இதுவே அதிகம் தான். இந்த மாதிரி இதுக்கு ஈக்குவலாக நிறைய எடுத்துருக்கோம். இந்த மாதிரி கூட குறைச்சா இந்த மாதிரி இதில் கட்ட விட்டோம்னா தான் ஃப்ரீயாக கட்டும்.
ம் ஆ டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
அதான் கண்ணால் சர்ச்சு வச்சிருக்கு.
ஆ அதே இடத்துல வச்சிட்டோம்னா திரும்பி கொஞ்சம் அடிதா, அடுத்த வருஷம் இதே நாளில் எடுத்தோம்னா இதே மாதிரி தேன் கிடைக்கும்.
இப்போ நீ முதல்ல வந்து எடுத்து ஒரு வருஷம் ஆயிடுச்சா?
இந்தா
ம்
பாப்பா தீபா கூட
அவ்வளோதான் இருக்கு, மேலே இல்லைன்னு நினைக்கிறேன்.
சரி.
நண்பன்ட்ட கையை கொடுத்தேன்.
ஏன்
லாஸ்ட்டாக நண்பர்களே,
முடிஞ்சடா?
அது என்ன ஒண்ணுமே இல்லையா அதுல?
இதுலேயும் இருக்குது, லைட்டாக இருக்குது.
வெள்ளையா தெரியுது.
இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இப்போ தான் வைக்க ஆரம்பிச்சிருக்கு.
பாப்பா பாப்பா
இன்னும் ஒரு இருபது முப்பது ஆயிரம் இருந்தா ஃபுல்லாக அப்படியே வச்சிருக்கும் போல இருக்கு.
என்ன எல்லாம்
அட
ரைட்டு ரைட்டா.
இன்னும் இருக்கும் தெரியல.
ஏ ஒரிஜினல் தித்து.
கூட்டம்னா சரியான கூட்டம்ண்ணே.
அதான்
டேய் பாப்பாங்கடா,
அவ்வளோதானா? அது ஏன் அழுண்ணா அதே போடு.
பாப்பாங்க
கையில பூச்ச போறான். அவன்
ராணி வருதா பாரு.
பாப்பாங்க அண்ணா.
நண்பர்களே, நீங்களும் அந்த மாதிரி தேனீக்களை கையாளணும்னா எங்கள் நம்பரை கூப்பிடுங்க.
வாங்கடா.
வந்து நீங்கள் வாயால் சொல்ல முடியாது, இது நீங்கள் வந்து ட்ரைனிங் எடுத்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும்.
எப்படி கையில வச்சுதான் போறான். கடிக்காதா? நீ ஏதோ மருந்து தட்டி வச்சிருக்கியா
கடிக்கும்,
வீட்டோட தேன் தேன் வச்சு முடியா?
அதுக்கு?
ஹேண்டில் பண்ணுறது தான்.
போ, இப்போ வராம கையில பூச்சாந்து
அவன் ஃப்ரெண்டடி, அதுக்கு எனக்கு தின்னு தின்னு போச்சு. பெண் மனுஷனை பாருங்க.
என்ன கொடுத்துட்டு போங்க வந்துட்டு.
கையில அப்படியே.
நண்பர்களே, உங்களுக்கு இந்த மாதிரி தேன் வேணும்னா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க.
கூப்பிடுங்க.
இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக தேன் வாங்கி சாப்பிடலாம். நீங்கள் எந்த வித கலப்படமும் இல்லாமல் நீங்கள் அடைவடையே வேணாலும் தேன் கிடைக்கும் உங்களுக்கு. ஓகே நண்பர்களே, அடுத்த அடுத்த சந்திப்போம். தேன் எடுத்துக்க, சாப்பிடு.
பூ பூசண மரத்தில்.
நல்லா கிடைக்கலாமாடா?
ஆ.